மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு ஏற்றாற் போல இந்த கால நேர கிரக பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறேங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு நேர காலம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையை நல்ல அமைப்பு இருக்கா, சவாலாக இருக்குதா, நீங்கள் அதற்கு எப்படியெல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்திக்கணுங்கிறத இந்த பதிவில் நாம் எளிமையாக இயல்பாக பார்க்க போகிறோங்க. மேஷ ராசிக்கு சூரியன் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரியன் இப்போ பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக அமைச்சு தரார். அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவு விஷயத்தில் நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் இவரால் தான் கிடைக்குது. சூரியன் உங்களுக்கு யார் எப்படி, உறவு எப்படி, மனிதர்கள் எப்படிங்கிறத புரிதலை கொடுக்குறார். வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கவலைகள் இருந்தாலும் அதை எல்லாமே இப்போ பேசிய சில இடங்களில் அமைதியாகி விடுவீங்க. இல்லைன்னா புரிதல் இருக்கும். அந்த இடத்துல ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சுன்ற புரிதல் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு சூரியன் இருக்காருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட வர வாய்ப்பு இருந்திருக்கும். இப்போ அந்த ஈகோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் இல்லாமல் மாற்றக்கூடிய தன்மையை சூரியன் கொடுப்பது ஒரு சந்தோஷமான ஒரு மாற்றம் தாங்க. முடிந்த வரையிலும் வாக்குவாதங்கள் எல்லாம் தவிர்த்துடுங்க. சாதாரணமாக ஏதாவது ஒரு சின்ன பேச்சுவார்த்தை வருதுன்னா கூட அந்த இடத்துல கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது. அதே போல் புத்துணர்ச்சியோட பேசாமல் அமைதியாக இருங்க. சிலர் டென்ஷனாகவே பேசாமல் இருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, சாதாரணமாக இயல்பாக அப்படியே சாதாரணமாக இருந்து பாருங்கள். அந்த இடத்துல பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அடுத்த கட்ட நகர்வு நல்ல ஒரு அமைப்பாக மாறக்கூடியதாக இருக்கும். அது குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தால் எந்த இடத்துலையும் நம்ம சாதிக்கக்கூடிய அமைப்பு நிலைக்காது. அதனால் இப்போ சூரியன் உங்களுக்கு சரியான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சந்திரனை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு ரொம்ப நிம்மதியான மனநிலையை கொடுக்குறாரு. அதே போல் சில நாட்களாக உங்கள் மனசில் ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு தருணமாக, ஒரு நிம்மதி இல்லாத தருணமாக இருந்திருக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போ தீரக்கூடியதாக இருக்குது. புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இப்போ புதிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தோணும். நம்ம அதை பண்ணுவோமா, இதை பண்ணுவோமா, புதிய முயற்சிகள், புதிய ஐடியா அதெல்லாம் வரக்கூடிய தருணமாக இப்போ இருக்குங்க. இது ஒரு சக்தி உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவீங்க. இது நாள் வரைக்கும் ஏதாவது கஷ்டங்களோ கவலைகளோ இருந்தால் கூட அதெல்லாம் விட்டு வச்சுட்டு உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக சந்திரன் இருக்காருங்க. சிலருக்கு மனதில் ஒரு சின்ன சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம். அந்த குழப்பத்தில் வந்து என்னாமோ ஏதாமோன்ற ஒரு பதட்டம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? அது எல்லாம் மாறக்கூடிய தருணமாக இப்போ உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. நீங்கள் நினைத்தாற் போல ஒரு வாழ்வாதாரம் மாறக்கூடிய அமைப்பாகவே தான் இருக்குது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராருங்க. சில நேரங்களில் அது சின்ன சின்ன வாய்ப்பு போல் உங்களுக்கு தோணினாலும் அதில் இருந்து பெரிய வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பாக இந்த நேரம் இருக்குது. இல்லைங்க எனக்கு பெரிய வாய்ப்பு எதுவும் வரலைங்க, சின்ன வாய்ப்பாக தாங்க வருது அப்படின்னா கூட ஓகே, அதையும் அக்செப்ட் பண்ணுங்க, அதை ஏற்றுக்கோங்க. அந்த வாய்ப்பு கிடைத்தால் போதும். ஒரு புடிமானம் நமக்கு கிடைச்சதுன்னா அடுத்த புடிமானத்தை நாம் வந்து பெரிய அளவில் எதிர்பார்க்கலாம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை தரக்கூடியதாக குரு பகவான் இருக்காருங்க. அதே போல் புதிய உறவுகள், புதிய வேலை வாய்ப்பு, புதிய முயற்சி எல்லாமே உங்களை முன்னேற செய்யக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் எதை நினைத்து அந்த இடத்துல வந்து செயல்படுறீங்களோ அந்த அமைப்பு எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக குரு பகவான் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்துகிறார். பண வரவை கொடுக்குறாரு. தொழிலில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழிலில் வந்து லாபமே இல்லைங்க, பொருளாதாரம் வாங்கி போட்டு பொருள் வாங்கி போட்டு நஷ்டமாக இருக்குங்க, எனக்கு அதுக்கு ஒன்றுமே பிஸ்னஸ் இல்லாமல் இருக்குன்றவங்களுக்கு கூட உங்களுக்கு பிஸ்னஸ் தரக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைச்சிருவார். வாடிக்கையாளர்கள் அதிகப்படியாக மாறக்கூடிய தருணமாக இருக்கும். பொருளை எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குரிய லாபத்தோடு விற்கக்கூடிய தருணமாக மாறும். எப்படியா இருந்தாலும் அது விற்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் திருமண வாழ்க்கை யோகமும் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் போயிட்டு ஒரு உறவு வந்து உங்களுடன் வலுப்பெறுவதற்கான காலமாகவும் இருக்குது. புதிய உறவுகள் வந்து சேரக்கூடிய நிகழ்வும் இருக்குதுங்க. நீங்கள் எதையெல்லாம் உணர்ந்து செயல்பட்டாலும் அந்த உணர்வுகளுக்கெல்லாம் மரியாதையும் அங்கீகாரமும் கொடுக்கக்கூடிய தருணமாக குரு பகவான் இருப்பது ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. நினைத்தது எல்லாம் நடந்தே ஏறும். நீங்கள் எது செய்தாலும் அது பலன் இருக்குது. குருவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு குருவால் தாங்க பல இடங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய தருணமாக மாறுது. செவ்வாய் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான காலமாக தான் இருக்குது. நிறைய ஆற்றலெல்லாம் கொடுக்குறாரு, புத்துணர்ச்சியை தராரு. சில நேரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலையில் சின்ன சின்ன சுமைகள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு நிறைய ஒரு பிரபஞ்சத்தின் மூலமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதிகமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன், நீங்கள் எப்படியா இருந்தாலும் வெளியே சொல்லி தான் ஆகணும். ஒரு வாய் விட்டு சொல்லும் பொழுது அது கேட்கும். இந்த பிரபஞ்சமானது கேட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தை கொடுக்கும். அது சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அந்த சக்தியானது உங்களை முன்னேற்ற பாதையை வலுவாக ஏற்றி உங்களை நல்ல ஒரு மாற்றத்துக்கு வழித்துணையாக வருதுங்க. செவ்வாயை பொறுத்தவரையில் உங்களுக்கு துணிச்சலை தராரு.
நிறைய தைரியத்தை கொடுத்து இதை செய் அதை செய்யுங்கிற உணர்தலை ஏற்படுத்துகிறாரு. வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தெளிவான ஒரு அமைப்பையும் ஒரு கட்டுப்பாட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுப்பது ஒரு சாதகமானங்க. சிலருக்கு புரியாது, நம்ம என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம், நம்ம பண்ணுறதெல்லாம் சரியா அப்படிங்கிற புரிதல் இல்லாமலே முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இயல்பாகவே மாறும். இதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், இதை நான் செய்ய போகிறேன், இப்படித்தான் இருக்க போகிறேங்கிற எண்ணங்கள் எல்லாம் இயல்பாக அறிவுபூர்வமாக சிந்தனையோடு ஏற்படும் பொழுது சாதகமான பலன் கிடைக்கும். அதை தான் இப்போ செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். ஃபஸ்ட்டு அவர் உங்களுக்கு தெளிவான திடமான நம்பிக்கையை கொடுக்குறார். உறவுகளை எல்லாம் வலுப்படுத்துகிறார். குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஒரு அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுது. சிலருக்கு பழைய உறவுகள் திரும்பி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. சிலருக்கு புதிய உறவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதாக இருக்குதுங்க. மனசில் இது நாள் வரையும் இருந்து வந்த சந்தோஷம், நம்பிக்கை எல்லாமே இன்னமும் மேலோங்கி நிற்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிக்கல் எது வந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைன்னு அந்த சிக்கல்களை எளிமையாக கடந்து போகவும் அதற்கு சரியான வழிவகையை ஏற்படுத்தவும் உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. எந்தவும் ஒரு பெரிய பெரிய விஷயமே இல்லைங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி உங்களுக்குள் நிறைய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா அது பெருசாகவே தெரியாது. அப்படியா, அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன், வேலையை பாருங்கன்னுவாங்க. ஆனால் அதே போல் அவங்க அதை சரி பண்ணக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களாகவும் இருப்பாங்க. இதுதான் மேஷத்தின் நல்ல ஒரு இயல்பான நிலைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எப்படி பலன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சின்ன சின்ன தடை தரக்கூடிய தருணங்களாக இருக்காருங்க. ஆனால் அது பெரிய விஷயமா கிடையாது. நீங்கள் பயப்படுற அளவுக்கு பெரிய பாதகங்கள் கிடையாது. அது ஒரு பெரிய தீமையை உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதுதான் முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். நான் ஏழரை சனியில் இருக்கிறோம், நமக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் அவர் எதை மாதிரியான பாதிப்பை கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நீங்கள் விரும்பியதை உடனடியாக பெற முடியாமல் போகலாம். நீங்கள் ஒன்று எய்ம் பண்ணுறீங்க, அது வந்து உங்களுக்கு உடனடியாக கிடைக்காம போகலாம். ஆனால் அது கிடைக்காமையே போகணும் அப்படின்றது கிடையாது. அந்த நேரத்திற்கு உங்களுக்கு கிடைக்கல, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஆனால் எப்படியாக இருந்தாலும் அது உங்களுடையது, உங்களுக்கு தான் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஒரு சேல்ரி வரணும், ஒரு 4 நாள் ஆகுது அப்படின்னா அதுக்காக அந்த சேல்ரி உங்களுக்கு கிடைக்காதுன்னு கிடையாது. காலதாமதம் 4 நாட்கள் கிடைத்து நமக்கு கிடைக்க போகுது. ஆனால் அந்த 4 நாளில் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா ஒரு கரெக்டாக நம்ம கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க முடியாது, நம்ம தேவைகளை நம்ம சரியாக பூர்த்திக்க பண்ணிக்க முடியாது. அந்த 4 நாள் நாம் வந்து சில விஷயங்களை தள்ளி போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்படலாம், மனசுக்கு பாரமாக இருக்கும் இல்லையா?
அதை போல பிரச்சனைகளைத்தான் வந்து சனி பகவான் கொடுக்குறார். அந்த மாதிரியான தாக்கத்தை தான் ஏற்படுத்துகிறார். இது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ரொம்ப பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும் சிலருக்கெலாம். இந்த 4 நாள்ன்றது அது 4 ஆண்டுகளை போலலாம் அப்பா இவ்வளோ நாள் அப்படிங்கிற மாதிரி நீங்களாக அதை கற்பனை பண்ணிக்குவீங்க. 4 நாள் தானே போனால் போதும், சம்பளம் வந்தால் சரிதான் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்திலும் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த கிரகங்களாக இருந்தாலும் உங்களை அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தைரியத்தோடு இருந்தால் மேஷத்திற்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாதுங்க. உங்களுடைய பொறுமையும் உங்களுடைய நிதானமும் தான் உங்களை வெற்றியாளராக மாற்றுது. அதனால் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக இருங்க. நேரம் இப்படி இருக்குன்னு தெரியும், இப்போ நேரம் இப்படி தான் இருக்குது, சரி பரவாயில்ல, இது இதோட 4 நாளோட சம்பளம் வந்துட்டா ஓகே, வராமல் போயிடுச்சுன்னா தான் கஷ்டம் அப்படின்னு புரியுது இல்லையா? அதனால் அந்த சந்தோஷத்தை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நிம்மதி கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய உழைப்புக்கு எல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய காலம் இது இல்லை. கொஞ்சம் காலம் ஆச்சுன்னா அந்த பலன் எல்லாம் நல்ல பலனாக கிடைக்கும். கொஞ்சம் காலதாமதம் ஆகக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ராகு பகவானை பொறுத்தவரையும் எதிர்பாராத மாற்றங்கள் தரப்போகிறார். ஒரு வழியாக நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய தருணமாக இருக்கும். ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஏதோ ஒரு புதிய முயற்சிகள் செய்யணும், உங்கள் பண வரவை ஏற்படுத்தணும், வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுத்திக்கணும், எதை நீங்கள் திட்டமிடல் இருந்தாலும் அதையெல்லாம் தரக்கூடிய தருணமாக ராகு பகவான் இருக்கார். ஆனால் அந்த திட்டமிடல் சரியான திட்டமிடலாக இருக்கும். உங்களுக்கு ஏற்றதாக இருந்தால் அதில் பலன் பல மடங்காக இருக்குதுங்க. அதே இந்த நேரத்திலேயே உங்களுக்கு புதிய மிகப்பெரிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், புதிய அனுபவங்கள், புதிய வாய்ப்புகள், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தருணமாக ராகு பகவான் இருக்கார். நீங்கள் எதை கேட்டாலும் அது எல்லாம் சரியாக நடக்கக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்கிறார். நீங்கள் அணுகும் விதம் தான் சரியாக அமைச்சுக்கணும். நீங்கள் எதை பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற திட்டமிடலை தெளிவாக இருந்தால் உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கையின் வாழ்வாதார நம்பிக்கையை அவர் கொடுக்குறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட பலன் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நீங்கள் எளிதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமையையும் கேது பகவான் கொடுக்குறார். நிறைய பேருக்கு எதிரிகள் உருவாகி ரொம்ப தொல்லை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க மேஷத்தை. இப்போ அந்த எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து எதிர்ப்பு இல்லாமல் நீங்கள் எது செஞ்சாலும் தன்னிச்சையாக நீங்கள் இயல்பாக செய்யக்கூடிய திறமையை கேது பகவான் கொடுத்துட்றார். இதுவே உங்களுக்கு வெற்றி தாங்க. எது செய்யணும் நீங்கள் முடிவு பண்ணீங்களோ அதை செய்யக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கேது பகவான் கொடுப்பது ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. மேஷத்தை பொறுத்தவரையில் இது சாதாரண காலம் கிடையாதுங்க. உங்களுக்கு இது நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள், புதிய பயணத்திற்கான காலம்னே வச்சுக்கோங்க.
கடந்த காலங்களில் எவ்வளோ சிக்கல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து உங்களுக்கு ஏற்றாற் போல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பித்து பல நாட்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க உங்கள் முன்னேற்றத்திற்கு சரியான அமைப்பு. இன்னும் நீங்கள் அதற்கான வழிவகையை தேடிக்கிட்டே இருக்கும் பொழுது முன்னேற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்த காலகட்டம் உங்களுக்கு சரியான நடவடிக்கை, சரியான அமைப்பு, சரியான வெற்றியை நீங்களே தேடிட்டு உங்களுக்குரியதாக மாற்றக்கூடியதாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குதுங்க. நவ கிரகங்களும் உங்களுக்கு அவர்களுடைய நல்லாசியை கொடுத்து உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக பிரபஞ்சமும் சேர்த்து அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் மேஷத்திற்கு இருக்குது.